அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த மீனராசி நேயர்களுக்கு இந்த மே 10ஆம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த மே 1ஆம் தேதி நிகழ்ந்துள்ள இந்த குரு பயிற்சினால் இந்த 10 நாட்களுக்கு பிறகு அவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையானது வந்து இருக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் வந்து சந்திப்பார்கள், அவர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதா, அவர்களுக்கு ஏதாவது பாதகமான விளைவுகளாக வந்து ஏற்பட போகிறதா, அதே போல் அவர்களுடைய பொருளாதார நிலைகளில் இருந்து குடும்ப சூழ்நிலைகள் வரைக்குமே எப்படிலாம் இருக்க போகுது அப்படிங்கிறத குறித்த பல தகவலை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மீனராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு நாராயண பெருமாளை பிடிக்கும் அப்படின்னா ஓம் நாராயணா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், ஆசைகள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்தீங்க அப்படின்னாவே நிச்சயமாக அதற்கு ஒரு பலன்கள் வந்து கிடைக்கும். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். இப்போது நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். தைரியஸ்தானத்திற்கு மாறக்கூடிய குரு பகவானால் உங்களுக்கு நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடந்து மன நிம்மதியை வந்து அடைவீங்க. அதே போல் அனைத்து விஷயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு படிப்படியாக வந்து சீராகும். வருமானங்களும் உயரும். வீண் விரயங்கள் ஏற்படாத வகையில் புத்திசாலித்தனமாக வந்து நடந்து கொள்வீர்கள். அதே போல் செய்தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா நேர்முக மறைமுக எதிர்ப்புகளும் நீங்கும். புதியவர்கள் கூட்டாளிகள் ஆவார்கள். இதனால் கொடுக்கல் வாங்கலினுடைய விஷயங்களானது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புதிய வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். அதை வந்து சரியாக பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னாவே ஆற்றல்கள் மிகுந்தவர்களையும் திறமைசாலிகளையும் நீங்கள் உறுதுணையாக கொண்டு புதிய முயற்சிகளை வந்து செயல்படுத்துவீர்கள். குடும்பத்தில் சந்தோஷம் நிறையும். உங்களுடைய இல்லம் தேடி விருந்தினர்கள் வருவார்கள். மற்றவர்கள் முடியாது என்று விட்டுவிட்ட காரியங்களை கூட நீங்கள் சுலபமாக வந்து செய்து முடிப்பீர்கள். உங்களின் மனப்படத்தையும் மூலமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தளமாக்கிக் கொள்வீர்கள். திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு நல்லபடியாக திருமணமும் நடக்கும். குடும்பத்தாருடன் சுப நிகழ்ச்சிகளில் வந்து கலந்து கொள்வீர்கள். ஆன்மீக சுற்றுலா சென்று வருவீர்கள். மற்றபடி வெளியாட்களிடம் உங்களுடைய தொழில் ரகசியங்களை வந்து பகிர்ந்து கொள்ள வேண்டாம். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை விட்டு கொடுத்து முடித்து கொள்ளவும். அதேபோல் நம்பகமான கூட்டாளிகளிடம் முக்கியமான வேலைகளை வந்து பிரித்து கொடுத்து அவர்களுடைய விருப்பப்படி வந்து செயல்பட அனுமதிப்பீர்கள். அனுபவசாலிகளினுடைய வழிகாட்டுதலின்படி குறித்த காலகட்டத்தில் திட்டமிட்டு வந்து செயல்படுவீர்கள். உங்களுடைய காரியங்கள் வந்து பார்த்திங்கன்னா நேர்த்தியாக இருக்குமாறு பார்த்து கொள்ளணும். அதே போல் நல்ல நண்பர்களினுடைய ஒத்துழைப்புடன் வந்து கடினமான வேலைகளையும் வந்து செய்து முடித்திடுவீர்கள். பெற்றோர்களினுடைய வழியில் சில மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். உடன் பிறந்தவர்களால் அனாவசிய பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால் அவர்களிடம் பக்குவமாக நடந்து கொள்ளணும். அனாவசியமான பயணங்களை தவிர்ப்பது நல்லது. மேலுமே பயணங்களின் போது கவனங்கள் தேவை. மற்றபடி பிள்ளைகளுக்கு சிறப்பான வருமானங்கள் தரக்கூடிய உத்தியோகங்கள் கிடைக்கும். எவருக்குமே இந்த காலகட்டத்தில் வாக்கு கொடுப்பதோ முன்ஜாமீன் போடுவதோ இந்த மாதிரி செயல்கள்லாம் வந்து இப்போதைக்கு வேண்டாம். உத்தியோகஸ்தாரர்கள் வந்து பார்த்திங்கன்னா இயந்திர வாழ்க்கையில் இருந்து விடுவிட்டு சிந்தனைகளுக்கு செயல் வடிவங்கள் கொடுக்க நினைப்பீர்கள். உங்களுடைய முன்னேற்றத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா தடையாக இருப்பவர்களை இனம் கண்டு விலகுவீர்கள். பதவி உயர்வுகளும் உங்களுக்கு கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணையாக வந்து நடந்து கொள்வார்கள். வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கலினுடைய விஷயங்கள் நல்லபடியாக முடியும். கூட்டாளிகள் உங்களை வந்து நம்பி புதிய முதலீடுகளில் வந்து ஈடுபட சம்மதிப்பார்கள். அதேபோல் புதிய சந்தைகளை வந்து நாடி சென்று உங்களுடைய வியாபாரத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் வந்து விரிவுபடுத்தி கொள்ளலாம். இதனால் சக வியாபாரிகளினுடைய மத்தியில் உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி கொள்வீர்கள். அரசியல்வாதிகள் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையுமே வெற்றிகரமாக வந்து முடிப்பீர்கள். உங்களுக்கு கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்ப்புகளும் அதிகரிக்கும் என்பதனால உட்கட்சி பூசல்களில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கிக்கொள்ளாமல் தப்பித்து கொள்வதே வந்து புத்திசாலித்தனம். கலைத்துறையினர் பழைய ஒப்பந்தங்களை நன்கு முடித்து கொடுத்த பிறகு புதிய ஒப்பந்தங்களை பெற முயற்சிக்கவும். அதே போல் ரசிகர்களினுடைய மனம் புண்படாத வகையில் நடந்து கொள்ளுங்கள். சக கலைஞர்களும் உங்களுக்கு உதவக்கூடிய நிலையில் வந்து இருப்பார்கள். எனவே அவர்களுடைய மனம் குளிர நடந்து கொண்டு அவர்களை முழுமையாக வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதேபோல் பெண்மணிகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய குடும்பத்தில் ஒற்றுமையை வந்து காணலாம். கணவரிடம் அன்பு பாசம் அதிகரிக்கும். உறவினர்களை அனுசரித்து நடந்து கொண்டு உங்களுடைய செல்வாக்கை வந்து அதிகப்படுத்தி கொள்ளுங்கள். அதேபோல் மாணவ மணிகளினுடைய படிப்பில் வந்து பார்த்திங்கன்னா முழு கவனத்தையும் செலுத்தினால் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் காணலாம். அதனால் தேவையில்லாத பிரச்சனைகளில் வந்து சிக்கிக்கொள்ள வேண்டாம். மற்றபடி விளையாட்டுகளில் அதிக ஈடுபாடுகளை வந்து செலுத்தி வெற்றியையும் பெறுவீர்கள். சக மாணவர்களிடம் கவனமாக பழகவும். இந்த காலகட்டத்தில் புதிய வேலை தேடுபவர்களுக்கு தாமதமானாலுமே ஒரு நல்ல வேலைகளானது வந்து அமையப்பெறும். குடும்பத்தில் இதமான சூழ்நிலைகள் காணப்பட்டாலும் உங்களுடைய மனதில் இறுக்கங்கள் இருக்கக்கொண்டு அதேபோல் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் வீண் விவாதங்கள் ஏற்படும். பிள்ளைகளின் மூலமாக செலவுகள் ஏற்படும்.
உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதிய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். பண தேவைகளானது வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்து பூர்த்தியாகலாம். வாகனங்களை நீங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். அதே போல் உங்களுக்கு மன நிம்மதியானது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில நாட்களுக்கு பிறகு வந்து கிடைக்கக்கூடும். காரிய வெற்றிகளும் வந்து ஏற்படும். நீண்ட நாட்களாக நினைத்த ஒரு காரியமானது இப்பொழுது வெற்றியடையும். மேலிடத்திலிருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். பணவரவுகள் வந்து ஏற்படும். புதிய முயற்சிகளை வந்து பார்த்திங்கன்னா தள்ளி போடுவது மிகவும் நல்லது. வியாபாரிகளுக்கு காரிய தடைகளும் வந்து ஏற்படலாம். கவனங்கள் தேவை. காரிய அனுகூலங்களும் உண்டு. ஆனாலுமே தாமதப்படும். எதிர்பார்த்த பணவரவுகள் தாமதமாக உங்களுக்கு கிடைக்கும். கூட்டு தொழிலில் லாபங்களும் வந்து அடையும். அதேபோல் கடின உழைப்பு, அதேபோல் காரிய வெற்றி அனைத்துமே வந்து தேடி வரும். வெளியூர் சென்று வர நேரிடலாம். மேலுமே உங்களுடைய மனதில் கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். எவ்வளவு திறமையுடன் செயல்பட்டாலும் காரிய தடங்கல்களும் வந்து ஏற்படும். அடுத்தவருக்கு உதவிகள் செய்யும் போது கவனங்கள் தேவை. பயணத்தினால வீண் செலவுகளும் அலைச்சல்களும் வந்து ஏற்படும். சாதகமான பலன்களும் உங்களுக்கு உண்டாகும். தொழில் வியாபாரங்கள் தொடர்பான காரியங்களில் இழுபறியான நிலைகள் வந்து காணப்படும். புதிய ஆர்டர்கள் தொடர்பாக அலையும்படி இருந்தாலுமே அதனை நீங்கள் சாதகமாக வந்து முடியக்கூடும் அப்படின்னே வந்து சொல்லலாம். பணவரவுகள் உங்களுக்கு திருப்தியை தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலகங்கள் தொடர்பான பணிகளில் முழு மூச்சுடன் வந்து செயல்பட்டு முன்னேற்றத்தையும் வந்து காணலாம். பயணங்களின் போது உடைமைகளை நீங்கள் கவனமாக பாதுகாப்பாக வைப்பது மிகவும் நல்லது. குடும்பத்தில் இருந்த அனைத்து விதமான பிரச்சனைகள் இப்பொழுது இந்த காலகட்டத்திற்கு பிறகு வந்து நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தங்கள் நீங்கி குழந்தைகளினுடைய எதிர்காலத்திற்கான திட்டங்களையும் இருவரும் சேர்ந்து வந்து செயல்படுத்துவீர்கள். ஆடை ஆபரணங்களையும் வாங்கி மகிழ்வீர்கள். அதேபோல் குடும்பத்துடன் வெளியூர் சென்றும் வரலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும். பிள்ளைகள் மூலமாக செலவுகள் அதிகரிக்க தொடங்கும். அதேபோல் உங்களுக்கு நல்ல வேலைகளும் வந்து கிடைக்கும். குடும்பத்தில் இதமான சூழ்நிலைகள் காணப்பட்டாலுமே உங்களுடைய மனதில் எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நேரங்களில் இறுக்கங்கள் இருந்து கொண்டே இருக்க ஆரம்பித்துட்டு இருக்கும். அந்த ஒரு செயல்கள் மாறணும் அப்படிங்கும் பொழுது உங்களுடைய பிள்ளைகளினுடைய செயல்களை வந்து பார்த்திங்கன்னா நல்ல முறையில் வந்து எட்டு செல்ல வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களும் வந்து இப்பொழுது அதிகரிக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீண்ட நாட்களாகவே நினைத்த ஒரு காரியத்தை வெற்றி அடையக்கூடிய வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பாடுபடுவீர்கள். மேலிடத்தில் இருந்து நல்ல ஒரு செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். பண வரவுகளானது உங்களுக்கு அதிகம் வந்து காணப்படும். புதிய முயற்சிகளை கொஞ்சம் தள்ளி போடுவது இந்த காலகட்டத்திற்கு நல்லது. அதேபோல் வியாபாரிகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு காரிய தடைகள் வந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனத்தோடும் நிதானத்தோடும் வந்து செய்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கலனாலுமே வந்து பார்த்திங்கன்னா நஷ்டத்தில் வந்து ஏற்படுத்தாது. அதேபோல் காரிய அனுகூலங்கள் வந்து ஏற்படும். ஆனாலுமே தாமதப்படும். அதை நீங்கள் பார்த்து நடந்துக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுக்கு காரிய தடங்கல்கள் வந்து ஏற்படும். அதனால் கொஞ்சம் திறமையால் வந்து செயல்படுங்கள். அடுத்தவருக்கு உதவிகள் செய்யும்போது கொஞ்சம் கவனத்தோடு வந்து செயல்படுவது அவசியமானது. பயணங்களை மேற்கொள்ளும் போது வந்து பார்த்திங்கன்னா வீண் செலவுகளும் அதனால் அலைச்சல்களும் உங்களுக்கு ஏற்படலாம். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்கள் வந்து கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் வியாபாரங்கள் தொடர்பான காரியங்களில் இழுபறியான நிலைகள் காணப்படும். அதே போல் புதிய ஆர்டர்கள் தொடர்பாக நீங்கள் அலைய வேண்டி இருக்கவே செய்யும். அதே போல் அதனை நீங்கள் சாதகமாக வந்து முடிய பயன்படுத்தி பாருங்கள். அதேபோல் பண வரவுகளானது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலகங்கள் தொடர்பான பணிகளில் முழு மூச்சுடன் வந்து செயல்பட வேண்டும். மேலும் பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா துர்க்கையம்மனை வணங்க உங்களுக்கு எதிர்பார்த்த காரியங்களானது வெற்றிகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளும் வந்து தீரும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.